பொதுவாக புதிய கட்சிகளை ஆரம்பித்து அரசியலுக்கு வர நினைக்கிற பலருமே ஒன்று நாடாளுமன்றத்தை குறிவைப்பாங்க, அப்படி இல்லைன்னா சட்டமன்றத்தை குறிவைப்பாங்க. ஆனால் நடிகர் விஜய் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியாவே அடிப்படையில் இருந்து தன்னுடைய கட்டமைப்பை உருவாக்கிட்டு வந்தவர். அந்த வகையில் நடந்து முடிந்த உள்ளாட்சி நகராட்சி தேர்தலில் தன்னுடைய மக்கள் மன்ற நிர்வாகிகள் களத்தில் இறங்கி போட்டு போட வச்சு வெற்றி பெறவும் வச்சவர் விஜய். இதுக்கு முன்னாடி விஜய் பார்த்தீங்கன்னா பல காலகட்டத்தில் அரசியலில் என்ட்ரி கொடுக்க முன்னெடுப்புகளை மேற்கொண்டப்போ அந்தந்த காலகட்டத்தில் அதிகாரத்தில் இருந்தவங்களால விஜய் தட்டி உட்கார வைக்கப்பட்டார். அதில் ஒரு சம்பவம் தான் தலைவா படத்தப்போ கூட விஜய் கை கட்டி ஜெயலலிதா கிட்ட கெஞ்சி வீடியோ வெளியிட்ட சம்பவமும் நடந்துச்சு. இந்த நிலையில இதுக்கு முன்னாடி விஜய்க்கு எதிராக அரசியல் ரீதியாக வந்த பிரச்சனைகளை துணிந்து எதிர்கொள்ள முடியாத விஜய் இப்போ எதையும் சந்திச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரியா அரசியலில் இறங்க துணிஞ்சிட்டாரு. தேர்தலில் அரசியல் வியூக வகுப்பாளராக பிரபலமாக அறியப்பட்டவர் தான் பிரசாந்த் கிஷோர். ஸோ அவரை கடந்த காலங்களில் சுமார் மூணு முறை ரகசியமாக சந்தித்த விஜய் அவருடைய அட்வைஸ் படியே விஜய் மாணவர் சந்திப்பு, தளபதி விஜய் பயிலகம் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் பின்னணியில் இருந்து வியூகங்களை வகுத்து கொடுக்கிறது பிரசாந்த் கிஷோர் தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. மேலும் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வியூகம் வகுத்து கொடுத்து முதல்வராக்குனப்போ விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அறிவுறுத்துறதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சினிமாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேருமே ஜோடியாக நடித்த படத்தில் ரெண்டு பேருக்குமே கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு அப்படிங்கிற பாராட்டை பெற்றது போல விஜய் அண்ட் த்ரிஷாவோட ஜோடி நடிக்கிற படத்துக்குமே பாராட்டை பெற்று விஜய் த்ரிஷா ஜோடி ஒரு காலகட்டத்தில் வெற்றி ஜோடி அப்படிங்கிற மாதிரியா தொடர்ந்து ஜோடியாக நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் சில காலம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் மார்க்கெட் இழந்து வீட்டிலேயே முடங்கினாங்க த்ரிஷா. நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா பொன்னியின் செல்வன் படத்தில் சினிமாவுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுக்குற வாய்ப்பு த்ரிஷாவுக்கு கிடச்சிது. த்ரிஷாவுக்கு லியோ படத்துலையும் தனக்கு ஜோடியாக நடிக்கிற ஒரு வாய்ப்பை விஜய் பெற்று கொடுத்தாரு. ஸோ சினிமா ரீஎன்ட்ரிக்கு இது பக்கபலமாகவும் இருந்தது. மேலும் நார்வே நாட்டில் த்ரிஷா அண்ட் விஜய் ரெண்டு பேருமே ஜோடியாக சுற்றி திரிஞ்ச ஃபோட்டோ கூட வெளியாச்சு. அந்த அளவுக்கு விஜய் அண்ட் த்ரிஷா ரெண்டு பேருமே ரொம்பவே நெருக்கமாக இருந்துட்டு வருபவங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற புதிய கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு விஜய். எம்ஜிஆர் அரசியல் வளர்ச்சிக்கு எப்படி ஜெயலலிதா உறுதுணையாக இருந்தாங்களோ அதே போல தனக்கு நடிகை த்ரிஷா நிச்சயம் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா திட்டமிட்டிருக்கிறாரு நடிகர் விஜய். ஜெயலலிதாவை கொள்கை பரப்பு செயலாளராக நியமித்து தமிழகம் முழுவதுமே தனக்காக பிரச்சாரம் பண்ண வைத்த எம்ஜிஆர் போல த்ரிஷாவை அரசியல் களத்தில் இறக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாரு விஜய். மேலும் த்ரிஷாவும் சினிமாவுக்கு முழுக்கு போட்டுட்டு ஜெயலலிதா போல முழு நேர அரசியல்வாதியாக மாறுறதுக்காக நடிகர் விஜய் கிட்ட விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்குற நேரத்தில் விஜயோட தமிழக வெற்றி கட்சியில் இணைந்து அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக சட்டசபை தேர்தலில் தமிழகம் முழுவதுமே சூறாவளி பிரச்சாரம் செய்ய இருக்கிற த்ரிஷாவை எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக்கி டெல்லி அரசியலில் களம் இறக்குறதுக்காக விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக இது உண்மையாகுமா இல்லை இது வதந்தியா இல்லை விஜய் இப்போ அரசியல் களத்தில் ஒரு சோஷியல் டாக்ஸாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான நியூஸஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.